பெரும் எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆகி மிக்ஸ்டு டாக்கோட ஓப்பனிங் வீக்கெண்டான 6 டேஸில் 150 க்ரோர் ப்ளஸ் ரேஞ்சில் தமிழகத்தில் கலெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டேவான டே 7ல் லியோ படமாக நுழைஞ்சுது. இந்த பக்கம் லியோ அளவுகளை எதிர்பார்ப்பு இல்லாமல் ரிலீஸ் ஆகி பாசிட்டிவ் டாக்கோட ஓப்பனிங் வீக்கெண்டான 4 டேயில் 108 க்ரோர் தமிழகத்தில் கலெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒர்க்கிங் டேவான டே 5ல் the greatest of all time நுழைஞ்சிருக்கு. ரெண்டு படங்களுமே ஃபெஸ்டிவல் டைமில் தாங்க ரிலீஸ் ஆகுச்சு. பட் the code படத்தை விட லியோவுக்கு தான் ஹாலிடேஸ் நிறையவே கிடச்சிருக்கு. லியோ முதல் ஒர்க்கிங் டேல பண்ண கலெக்ஷன் 9 க்ரோர் ப்ளஸ் தான். But the greatest of all time முதல் ஒர்க்கிங் டேல 13.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ ஒர்க்கிங் டேல லியோவை விட the greatest of all time சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக பண்ணியிருக்கு. லாஸ்ட் 3 இயர்ஸில் டாப் 3 பெஸ்ட் நான் ஹாலிடே தமிழ்நாடு கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் பொன்னியின் செல்வன் பார்ட் 1 16.5 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. செகண்ட் பிளேஸில் ஜெயிலர் 14.25 க்ரோர் கலெக்ட் பண்ணியிருக்கு. தேர்ட் பிளேஸில் the greatest of all time 13.5 crore collect பண்ணியிருக்கு. இதில் கவனிக்க வேண்டியது the greatest of all time மாதிரிலாம் இல்லாமல் பொன்னியின் செல்வன் பார்ட் 1 அண்ட் ஜெயிலருக்குலாம் அடுத்த நாளே ஹாலிடே வந்தது. அதனால் முந்தைய நாளில் ஈவினிங் அண்ட் நைட் ஷோஸ்லாம் நல்லாவே பிக்கப் ஆகுச்சு. பட் the கோட்க்கு அப்படி இல்லை, தொடர்ந்து ஒர்க்கிங் டே தாங்க இருக்குது. அப்படி இருந்துமே டே 5ல் சூப்பரான பர்ஃபார்மன்ஸாக பண்ணியிருக்கு. Plus the greatest of all டைமோட இந்த ஒர்க்கிங் டே கலெக்ஷன் 2024 ரிலீஸ் ஆன எல்லா தமிழ் படங்களோட ஓப்பனிங் டே கலெக்ஷனை விடவே அதிகம்ங்க. 2024 ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் டாப் 5 சிங்கிள் டே தமிழ்நாடு கிராசர்னு லிஸ்ட் எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் தி கோட்டோட டே 1 31.50 க்ரோர், செகண்ட் பிளேஸில் தி கோட்டோட டே 3 27.5 க்ரோர், தேர்ட் பிளேஸில் தி கோட்டோட டே 4 27.5 க்ரோர், ஃபோர்த்து பிளேஸில் தி கோட்டோட டே 3 21 க்ரோர், ஃபிஃப்த் பிளேஸில் தி கோட்டோட டே 5 13.50 க்ரோர், சிக்ஸ்த் பிளேஸில் இந்தியன் 2ஓட டே 1 13.05 க்ரோர். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.